போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை த வாய் துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய.
தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று. வைகாசி திங்கள் இருபத்தி நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஆறாம் நாள் வியாழக்கிழமை, மரநிலாவாகிய அமாவாசை இரவு ஏழு மணி வரை, ரோகிணி விண்மீன் இரவு ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி அறுபத்தி நான்காவது திருக்குறள். அழிவின்றி அறைபோகாதாகி வழிவந்த வன்கண் அதுவே படை. வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. அண்டமாரமரர் கோமானாதியும் மன்னல் பாதம் கொண்டவன் குறிப்பினாலே கூப்பினான் தாபரத்தை கண்டவன் தாதை வாய்வான் காலர எரியக் கண்டு சண்டியற்கருள்கள் செய்த தலைவராப்பாடியாரே. வியாழக்கிழமை திரு இளம்பூலையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. நச்சித் தொழுவீர்கள் நமக்கிது சொல்லீர் கச்சிப்பொழி காமக் கொடியுடன் கூடி இச்சித்திரும்பூலை இடம் கொண்ட ஈசன் உச்சித்தலையில் வழி கொண்டுழலூனே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, திருநாளை போவார், கண்ணபிரான், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திரு நாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. அஞ்சும் கொண்டாடுவர் ஆவினில் சேவினை ஆட்சி கொண்டார் தஞ்சம் கொண்டாரடி சண்டியை தாமென வைத்துகந்தார் நெஞ்சங்கொண்டார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்டு நஞ்சம் கொண்டார்க்கிடமாவது நம் திருநாவலூரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் துழுமே. அதீனப்புணவல் கொலை மறுத்தல் நான்கு. ஊற்றம் மிகும் சராசரத்துள் உயர்ச்சி சரம் சரத்துள் நரர் நரர்தம் நரரர்தம் உள்ளும் ஏற்றமும் தாழ்ச்சியும் உள பல்லுயிர் செகுத்து கொண்டு உடலை வளர்த்திடும் கீழ் அம்மேல் சாற்றும் உயிர்கொலை புரிதல் துயர் நெடுநாள் என்றும் உடல்தான் பொய்யென்றும் தேற்று மிக்கு என்று உயிர்தமை வீட்டினும் அவற்றின் உயிர் உறக்கும் தீது இலாரே. கைலை குருமணியன்.
சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி இருபத்தி நாலு. நாடு புகழ் தமிழ்த் தொண்டின் பயனாக நிலைத்த இன்பம் நயந்த வண்ணம் கூடு மன்பர் வாழ்வியலை அருளியலை செந்தமிழால் குழைந்து போற்றி பாடு தமிழ் உணர்வாலே பயிற்சி பல பெற்று என்றும் பணி செய்து அன்பால் பீடுதரும் சாந்தலிங்க குருவரனின் திருத்தாளை போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய நலங்களை நல்க இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் வயல் தோட்டம் செந்தில்குமாரன், நம்முடைய கல்விக்குழு ஸ்ரீவித்யா லோகநாதன், இலக்கியவியல் விசித்ராவின் அக்கா ஷர்மிளா, விசித்ராவின் அக்கா ரேணுகா, சத்யாவின் அண்ணன் மகன் ரோசித், கலைச்செல்வி, ரேணுகாதேவியின் அண்ணன் அசோக் குமார், விவேக், ஷாசாஸ்ரீ, நவ்யா, வணிகவியல் கவிதா, நாகலட்சுமி, கோகிலா, விஷ் ஆங்கிலத்துறை விஸ்மயா ஆகியோரும் மணநாள் காணும் தமிழ் பேராசிரியர் ரவி தனப்பிரியா ரவிச்சந்திரன் இணையர், காங்கேயம் மருத்துவர் நிவாசன் தமிழ்மதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த வளங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரவானிரினின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசை நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.